வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பவியா சாண்ட்ரா அவங்களும் ஆதித்யாவா விக்கி அவங்களும் கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக நம்மளை சீரியலில் ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. priyamana thozhi சீரியல் இப்போ வரைக்கும் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஐநூறு எபிசோடுகள் கடந்து ஒளிபரப்பாயிட்டிருக்கு. priyamana thozhi சீரியல் இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவடைய போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆல்ரெடி இந்த சீரியலில் பவித்ராவாக நடிச்சிட்டு வர சாண்ட்ரா அவங்க இப்போது மலையாளத்தில் எதிர்நீச்சல் சீரியலோட ரீமேக்கான சீரியலில் ஜனனி கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினில் மலையாளத்தில் நடிச்சிட்டு வராங்க. இதே போல் இந்த சீரியலில் ஆதித்யாவாக நடிச்சிட்டு வர விக்கி ரோஷன் அவங்க இப்போது சன் டிவிலே இன்னொரு புது சீரியலில் கமிட் ஆயிருக்காரு. சன் டிவிலே புதிதாக வரப்போகிற நாலஞ்சு சீரியல் வெயிட்டிங்கில் இருக்குது. குறிப்பாக அனாமிகா உட்பட பல சீரியல்கள் அடுத்தடுத்து வெளியாகிறதுக்கான ரிலீஸில் இருக்குது. இந்த நிலையில் priyamana thozhi இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவடைய போகிற செய்தி இப்போது பரவலாக வெளியிட்டு வருது. அஃபீஷியலாக இந்த தகவல்கள் இன்னும் வெளியாகலை. priyamana thozhi சீரியல் முடிவடைய போகிற செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.